அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இந்த பூ வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம உடலில் பல்வேறு விஷயங்களை ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பூ இது. இந்த பூ வந்து ஏழைகளின் தங்க மலர் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த ஆவாரம் பூ சாப்பிட்டா சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான். அதை விட நிறைய விஷயங்கள் இந்த ஆவாரம் பூவில் இருக்குது. அது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஆவாரம் பூ tea தான் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஆவாரம் பூ சாப்பிட்றனால நம்ம பச்சையாகவே அப்படியே சாப்பிட்லாம் இந்த ஆவாரம் பூவை. இந்த ஆவாரம் பூ சாப்பிட்றனால மூட்டு வலி, முழங்கால் வலி இந்த மாதிரி ரொம்ப அவஸ்தைப்படுறவங்க இந்த பூ சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி தசை வலி, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், மலச்சிக்கல் இருக்கவங்க, கல்லீரல் பிரச்சனை இருக்கவங்க தாராளமாக இதை சாப்பிட்லாம். எல்லாமே சரியாகுது. இந்த வெயில் காலத்தில் எல்லாத்துக்கும் காமனாக வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்திங்கன்னா யூரினரி ப்ராப்ளம் தான். யூரின் இன்ஃபெக்ஷன், யூரின் கடுகடுன்னு போகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறைய வரும். அதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல tea அப்படின்னா இந்த ஆவாரம்பூ tea குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். இந்த ஆவாரம்பூ tea குடிக்கிறனால ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து சரி செய்கிற தன்மை இந்த ஆவாரம்பூவுக்கு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இர்ரெகுலர் பீரியட், சீரற்ற மாதவிடாய் வந்து சரி செய்யும். அதிகமான உதிரப்போக்கு இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணும். இந்த அடிவேறு ஹீட்டுனால வெள்ளைப்படும், அந்த வெள்ளைப்படுறதையும் வந்து தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த ஆவாரம்பூவுக்கு இருக்குது. இந்த ஆவாரம்பூவில் பார்த்திங்கன்னா ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் தொண்டை புற்றுநோய், மார்பக புற்றுநோயெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஆவாரம்பூவுக்கு இருக்குது. இந்த ஆவாரம்பூவுக்கு ஆன்டி மைக்ரோபயல் ப்ராப்பர்ட்டிஸும் வந்து அதிகமாக இருக்கனால ஈகோலி போன்ற கிருமிகளை வந்து அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து எதுவுமே வராமல் தடுக்குது. இந்த ஆவாரம்பூ வந்து பச்சையாகவே மென்று சாப்பிட்லாம். இந்த ஆவாரம்பூவுக்கு இயற்கையாகவே வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் நேச்சுரல் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு கூட இந்த ஆவாரம்பூ சொல்லலாம். இந்த வெயில் காலத்தில் உடல் சூட்டுனால பல்வேறு பிரச்சனைகள் நமக்கு வருது. சரும பிரச்சனைகள் வருது, யூரின் ப்ராப்ளம் வருது. இதெல்லாம் சரி செய்யறதுக்கு ஒரே வழி இந்த ஆவாரம்பூ பொடியோட பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா உடல் சூட்டை குறைக்கும். இந்த ஆவாரம்பூ பொடியை பாலோட சேர்த்து கூட டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம். நம்ம ஆவாரம்பூ tea எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த tea வைக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன் நான். நூற்றம்பது எம்எல் இருக்கும். இதில் பத்து பதினஞ்சு ஆவாரம்பூ எடுத்து போட்டிருக்கேன். இந்த ஆவாரம்பூவை பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் தான் அந்த ஆவாரம்பூவில் இருக்க எசன்ஸ் எல்லாம் நல்லா தண்ணியில் இறங்கும். இந்த ஆவாரம்பூ tea குடிக்கும்போது நம்ம ரத்தத்தில் இருக்க இன்சுலின் அளவை வந்து அதிகரிக்குது. அதனால் வந்து சுகர் லெவலை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்குது. சுகருக்காக டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கவங்க இந்த ஆவாரம்பூ tea குடிக்கலாமான்னு டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குடிங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ரெகுலராக குடிக்கக்கூடாது.
முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் இந்த ஆவாரம் பூ டீயோட சுகர் ஆட் பண்ணாமல் வேணால் தேன் மட்டும் ஆட் பண்ணி குடிங்க. இந்த ஆவாரம் பூ டீயில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். நாங்கள் போடுற ஒவ்வொரு சமையல் வீடியோவோடையும் மருத்துவ குணங்களையும் சேர்த்து நான் சொல்லிகிட்ருக்கேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அன்போடையும் ஆதரவோடையும் நாங்கள் மென்மேலும் வளர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.